நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் KPS Saravanan இல்ல திருமண வரவேற்பு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அது தொடர்பான நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் KPS Saravanan இல்ல திருமண வரவேற்பு விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் திரையில் பார்த்து வருகிறோம். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகளும் கழக பொதுச் செயலாளருடன் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதியழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதியழகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் உமேஷ். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் இன்றைய தினம் நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். முன்னதாக அவர் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள முத்துக்காளிப்பட்டி மற்றும் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் ஆகிய பகுதி இரண்டு இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த அதிமுக கொடிக்கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது பொதுச் செயலாளர் அவர்கள் ராசிபுரத்தில் நடைபெற்று வரும் நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் KPS Saravanan அவரது இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்கள் சவுந்தீபன் மற்றும் சம்யுக்தா ஆகியோரை வாழ்த்தியுள்ளார். அதன் காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான தங்கமணி, முன்னாள் அமைச்சரும் கழக மகளிர் அணி இணைச் செயலாளருமான சரோஜா, முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் என கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கிறார்கள். உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.